ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நீ வாழும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். அவசரப்படாமல் மட்டும் இரு. உன் எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வை. உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பு இல்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கடினம் தங்கமே. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. இந்த வாராகி தாயை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதே இல்லை. கஷ்டத்தை சகிக்க பழகிக்கோ. எதையும் எதிர்த்து நில். கர்ம வினைகளின்படி விதியே சதி செய்தாலும் உலகமே உன்னை வெறுத்தாலும் இந்த வாராகி தாயின் பிள்ளை அமைதியாக இருக்கணும். நம்பிக்கை வச்சுக்கோ. எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை உன் வாராகி தாயின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று நிதானமாக, பொறுமையாக, அமைதியாக இருந்துவிடு. உனக்கான நல்ல பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கிறேன். உன்னை சீரும் சிறப்புமாக நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது உன் வாராகி தாயின் கடமை. ஆம் தங்கமே, வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். திரும்ப திரும்ப கேளு. இந்த வாராகி தாய் திரும்ப திரும்ப என் பிள்ளைக்கு நம்பிக்கை தரும் வாக்கு உன்னை குறைவில்லாமல் இனி வரும் காலம் வாழ வைக்கும், வாழ வைப்பேன். அந்த காலம் உன்னை தானாகவே தேடி வரும். எப்போது என்று கேட்கிறாயா? நிச்சயமாக ஒன்பது ஒன்பது இருபத்தி நாலுக்குள் உன்னுடைய பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறிவிடும். உனக்கு வரும் காலம் அனைத்தும் நல்ல காலமாக இருக்கப் போகிறது. நடந்ததும் ஆனந்த கண்ணீர் விடுவாய். இந்த வாராகி தாயின் வாக்கு பொய்யாகாது, பொய்க்காது. இந்த தாயின் பரிபூர்ண அருளாலும் ஆசையாலும் இன்று முதல் உனக்கு நல்ல நேரமும் அதிர்ஷ்டமும் கிடைத்து விட்டதால் தான் இந்த பதிவை கேட்கிறாய், பார்க்கிறாய், பகிரவும் செய்கிறாய் அனைவருக்கும். நீ கனவு காணும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் எப்போதும் ஒரு தெளிவான வழி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையோ அனைத்து வகையிலும் உனக்கு சோதனை கட்டமாக உள்ளது. உன்னுடைய கனிவான அன்பின் மூலமாகவே உலக சூழ்நிலை குணப்படுத்த முடியும். நீ அமைதியாக இருந்தாலே மனதில் சுலபமான வழிகள் கிடைக்க தெளிவு பிறந்துவிடும். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் பொடி பொடியாக்கப் போகிறேன்.
எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன் பணக்கஷ்டங்கள் மனக்கஷ்டங்கள் தீரப்போகிறது. உன் திருமணம் இனிதே நடக்கப் போகிறது. ஆவணி மாதம் அருமையான மாதம், மங்கள நிகழ்வு நடக்கும் மாதம். தடங்கள் ஏற்பட்ட நிகழ்வு தடைபட்டு இனி உனக்கான உறவு உன்னை கைப்பிடிக்கப் போகிறது. உனக்கான மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அனைத்தையும் ஒன்பது ஒன்பது இருபத்தி நாலுக்குள் பெற்றுக்கொள். மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். உன் மனம் தெளிவாகும் இதனால். என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் இந்த தாய் பார்த்து கொள்வேன். நீ நீண்ட காலமாக ஏங்கிக் கொண்டிருந்த குழந்தை பாக்கியம் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக புத்திர பாக்கியத்தை பெற்றுக்கொள். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக பிரகாசமாக அமையும். அந்த தருணத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கோ. உன்னை தூசி என நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடும். அவர்கள் கண்ணில் நீ தென்படும் போதெல்லாம் கண்கலங்குவார்கள். அதுதான் அங்கு ஏன் உன்னை தூசி என நினைத்தோம் என்று வருந்துவார்கள். யார் உன்னை ஏமாற்றினாலும் நீ ஏமாந்து விட்டதாக அர்த்தமே இல்லை. நீ அவர்களை அதிகமாக நம்பிவிட்டாய். உன் கோபத்தில் அர்த்தம் புரியாதவர்களுக்கு பாசத்தின் ஆழம் புரியாது. அப்படிப்பட்டவர்களிடம் நீ கோபத்தை காட்ட வேண்டாம், விட்டுவிடு. கண்மணியே, வாழ்க்கையில் நிறைய சங்கடங்களை சந்தித்து விட்டாய். என்னிடம் வேண்டுதல்களை வைத்து காத்து கொண்டிருக்கிறாய். நீ வைத்துள்ள வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக வரும் ஒன்பது ஒன்பது இருபத்தி நாலுக்குள் கைகூடும். உன் மனதில் இருக்கும் இப்போதைய உன் மனதில் இருக்கும் கோபத்தையும் வலியையும் இயலாமையையும் முதலில் விட்டு தூக்கி எறிந்துவிடு. ஏன்னா இது உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும் வரை உன்னால் நிம்மதியாக இருக்கவே முடியாது, ஏன் வாழவே முடியாது. ஏன் இத்தனை குழப்பங்கள் உன் மனதில்? தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொள்ளக்கூடாது. உனக்கு துணையாக இந்த வாராகித்தாய் இருக்கும்போது எதற்கு வருத்தி கொள்கிறாய்? நீ என்னை மறந்துவிட்டால் தான் உன்னை வருத்தி கொள்ளணும். என் பிள்ளை என்னை எப்போதும் வழிபட்டு கொண்டே இருக்கிறாய், நம்பிக்கையோடு துதித்து கொண்டே இருக்கிறாய். ஆனாலும் நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை இந்த தாய் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் உன் பிரார்த்தனை நிறைவேறியதும் அனைத்தும் மாறிவிடும். உன் மன்ன மனதில் நேர்மறையான எண்ணம் மட்டும்தான் வளர்த்து கொள்ளணும். நல்லதே நடக்கணும் என்று உறுதியாக நம்பணும். நடக்கும் என்று நம்பு, நடக்கணும் என்று வேண்டு நம்பணும், நடக்கும் என்று நம்பு.
இந்த வாராகி தாயின் குழந்தைகள் என்றால் சும்மாவா? ஒருபோதும் எந்த சூழலிலும் என் பிள்ளைகளை கைவிட மாட்டேன். உன் முன்னாலும் நான் வருவேன், பின்னாலும் நான் வருவேன், நிழலாக வருவேன். உன்னை தொடர்ந்து காப்பேன். உன் தாயாக தொடர்ந்து உன்னை காப்பேன், வழி நடத்தி கொண்டே இருப்பேன். கஷ்டங்கள் என்பது நிரந்தரம் அல்லையே, கவலை இருக்கக்கூடாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த தாய் உனக்கு தூணாக துணை நிற்கிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் நான் தீர்மானித்து எது நன்மையோ அதை நிகழ்காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் என பார்த்து பார்த்து பிரித்து பிரித்து செய்து கொண்டிருக்கிறேன். அதன் பலனாகத்தான் உன் பிரார்த்தனை நிறைவேறிவிடும் என்று சொல்கிறேன். உன் பிரார்த்தனைகள் நிறைவேறி வரும் வரும் ஒன்பது ஒன்பது இருபத்தி நாலுக்குள் அதெல்லாம் வெற்றிகரமாக நடக்க துவங்கப் போகிறது. உன்னை அலங்கரிக்க எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறது. நிச்சயம் வெற்றி வாகை சூடப் போகிறாய். செல்வமே, உன்னை என் கையில் ஆசீர்வதித்து உயர்த்தப் போகிறேன். வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறப் போகிறாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்து விடு. ஏன்னா உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்யப் போகிறேன், மிளிரச் செய்யப் போகிறேன். இந்த தாயின் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருந்தால் பரிபூரண சரணாகதி அடைந்து பொறுமையாக இருந்து என்மேல் முழு நம்பிக்கை வைத்து சற்று காத்திரு. நிச்சயமாக நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது. செயல் மூலமோ சொல் மூலமோ ஏதேனும் நபர் மூலமோ மகிழ்ச்சியான செய்தியை உன்னிடம் வந்து இந்த தாய் சேர்த்து கொண்டே இருப்பேன். தங்கமே, நான் சொல்வதை கேள், வாராகி தாய் சொல்வதை கேள். இதுவே பிரார்த்தனை நிறைவேறுவதற்கான முதல் அறிகுறி. உறுதியாக நம்பு. மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.